குரு வாழ்க, குருவே துணை. வாக்குசித்தி ஜோதிட கண்கீதாவின் இனிய காலை வணக்கம். இன்றைய டாரட் பிரசனத்தின் பொது பலன்களை பார்க்கலாம். இன்று வந்திருக்கிற கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழிலுக்காக வெளி பயணம் செல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இவ்வளவு நாள் நீங்க வந்து வெளியில போயிட்டு ஒரு அமௌண்ட்டுக்காக போறீங்க, இல்ல யாரோ ஒருத்தங்களை நம்பி ஒரு விஷயத்துக்காக போறீங்க, இல்ல உங்களுடைய லாபத்துக்காக போறீங்க. தொழில் நிலைக்காக வெளிப்பயணம் செல்லக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் வெற்றியா இருக்குங்க. அதே போல வெளியிலிருந்து வரக்கூடிய செய்திகள், அது மொபைல் மூலியமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நபர் மூலியமா இருந்தாலும் சரி, யா யாருக்கிட்டவா இருந்தாலும் ஒரு தகவல் தொடர்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து சேருது அப்படின்னா, பல நாள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியா மட்டும்தான் இருக்குங்க. அதே போல இன்னைக்கு காலையிலிருந்து உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே ஒவ்வொரு நேரமும் நீங்க அதுக்காக ஒதுக்கி அந்த அனைத்து திட்டங்களையும் நீங்க வந்து செயல்படுத்த நினைப்பீங்க. ஆனா அதுக்காக என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரே ஒரு செயலுக்காக இறங்கி காலதாமதப்படுத்திட்டு மற்ற திட்டங்கள் வந்து செயல்படாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அததுக்கு ஒதுக்குனதை அந்தந்த டைமிங்குள்ள முடிச்சுட்டு இன்னைக்கு உண்டான பிளானை இன்னைக்கே முடிச்சிருங்க. அதே போல சம்பந்தம் இல்லாத நபர்களிடம் வந்து அதிகமா நம்மளுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்க வேணாம். சம்பந்தம் இல்லாத நபர்கள், சம்பந்தம் இல்லாத இடம், இடம் பொருள் ஏவல் பார்த்து நீங்க வந்து பேசிக்கோங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கும் வந்து யாரும் வந்து செவி சாய்க்க மாட்டாங்க. அதுக்குண்டான அமைப்பு குறைவா இருக்குது அப்படிங்கிறப்போ அன்றைய நாள் வந்து கொஞ்சம் அமைதியா கடந்து போறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய திட்டங்களை தனிப்பட்ட வகையில எப்படி நம்ம செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல மட்டும் முழு மூச்சா நின்று அதை செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய நாளா இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி.